அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்போம் கற்பிப்போம் பாகம் 17. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சில விஷயங்கள் இருக்கின்றன. அவைகளை சரியாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். தொழுது முடித்த உடனே, அதாவது தொழுகைக்கு போகிறதே எப்போ எக்காமத்து சொல்லுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்து கடைசி நேரத்தில் தான் உள்ளே போடுறது. ஏன்னா சலாம் கொடுத்த உடனே உடனே எந்திரிச்சு வெளியே ஓடியாந்துடுறது. இப்படி நிறையா பேர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அது சரியான நடைமுறை அல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள், யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 33 தடவை சுபஹானல்லாஹ் என்றும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 தடவை அல்லாஹு அக்பர் என்றும் ஆக மொத்தம் 99 முறை தொடர்ந்து கூற வேண்டும். இறுதியில் 100வது முறையாக ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல்குல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்பதை ஒரு தடவை சொல்லி, அதை மூன்றாவது முறையாக அந்த, அதாவது 100ஆக மொத்தமாக ஆகிடும். 99 ப்ளஸ் இது 1, 100 முறை ஆகிடும். இதை முடித்துவிட்டு அதன் பிறகு தேவையான பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனை நம்மளை எதிர்கொள்கிறோம், நம்மளுடைய சமுதாயம் எதிர்கொள்ளுது, உலகம் முழுவதிலும் இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, எப்படியெல்லாம் நாம் கருவறுக்கப்படுகிறோம், எப்படியெல்லாம் சீர்குலைக்கப்படுகிறோம், நம்மளுடைய பொருளாதாரங்கள் எப்படியெல்லாம் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாவிடத்திலே அழுது அந்த இடத்துல முறையிட வேண்டும். அல்லாவுக்கு எல்லாம் தெரியும், அவன் எழுதின விதிப்படி தான் எல்லாம் நடக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளுடைய கடமை இறைவனிடத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை அன்றாடம் அவன் முன்னால் எடுத்து சொல்லி அதிலிருந்து பாதுகாப்பு தேடணும். நம்ம அதிலிருந்து ஒரு நல்ல வழிமுறையை நமக்கு கொடு அல்லான்னு கேட்கணும். அதை இல்லாமல் உடனே எந்திரிச்சு வந்துடுறது வந்து சரியான வழிமுறை இல்லை. சரியா? அதனால் தொழுகையில் யார் மிக பொடும்போக்காக இருக்கிறார்களோ அவர்கள் நாசமாகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடுதான். ஆக தொழுகை என்பது இந்த உலகத்தில் முதல் முதலாக முஸ்லீம்களுக்கு கடமையான ஒரு, அதாவது முதல் கடமையாக இருக்கிறது தொழுகை. அதாவது நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கு முதலாவதாக தொழுக வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை விளங்கி நம்ம செய்யணும். அதில் தான் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாற்றுக்கும் தேவையான பயிற்சி பட்டறையாக தொழுகை அமைந்திருக்கு. ஆக அது சரியாக அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி தந்தபடி அதை கவனமோடு செயல்பட வேண்டும்.